நாலு அடியாட்களை வைத்திருக்கிறேன். அடிபாட்டுக்கு போனா தலைவர் எதிரி எத்தனை வந்து பார்த்து கொண்டா இருந்தவர். என்ன அக்கா நீங்கள்?
அதே சிங்கள அரசுக்கு ஒவ்வொரு தமிழனும் அடிமைகள் தான். நம்ம எவ்வளவுதான் தலைவரை தூக்கி தலைவர் தலைவர் இடத்துக்கு யாராலையும் போக இயலாது.
ராசா அழாத, எங்களுக்கு முடியல, நீங்கள் அழுதா.
இல்ல இல்ல, இவங்க சில நேரங்கள்ல அடிமனசை தொட்டு பாக்குறாங்க, அவ்வளவுதான். இப்போதைக்கெல்லாம் அழுற வேலை இல்ல. சில நேரங்கள்ல அந்த அடி அடிமனசை வரைக்கும் தொட்டு பாக்குறாங்க, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல
இப்ப இதே சுமந்திரனுக்கும் சாணக்கியனுக்கும் கேட்க மாட்டாங்க, குடும்பங்களை பற்றி கேட்க மாட்டாங்க, எனக்கு மட்டும் கேட்கறாங்களா ஏதோ அர்த்தம் இருக்கத்தானே.
இல்ல உண்மையானவனுக்கு தான் இல்லையாப்ப நீங்க வளர்ற உண்மையை சொல்றவர்கிட்ட தானே கேப்பா. நீங்கள் தானே உண்மை சொல்றீங்க, மற்றொருத்தன் உண்மை சொல்றான் இல்ல தானே.
ஆமா,
அப்ப
இன்றைக்கும் இடையில ரங்க சொல்லிச்சுனமோ அன்றைக்கு அவ்வளவுதான். திருப்பவும் சொன்னான் அவருக்கு, தம்பி ரங்கி போறேன், வடக்கு கிழக்குல ஒரு ஓட்டும் வராது, இனி உங்கள்ட விருப்பம் உண்டு. அவர்கிட்ட செக்ரட்டரிட்ட சொல்லி விட்டான். அவையோட ஒரு செல்ஃபியும் எடுத்து வச்சிருக்கிறேன், நான் போடுறேன் என் ஃபேஸ்புக்ல வேணுமெண்டா. அப்ப அவர்கிட்ட சொல்ல அவர் திருப்பி
நீங்க எல்லாரும் எல்லாரும் இதென்றால் இப்ப இங்க என்ன இப்படி உங்க உங்களோட பாதுகாப்பு பற்றிய பிரச்சனை
இப்ப இருக்குது எங்களுக்கு ஏ அது அதுகளை பிரச்சனை இல்லையான்னு என்ன ஒருத்தனை இல்லாட்டி நாளைக்கு சேவு வேற என்ன சொல்லியிருக்கார், நான் விழுந்தா என்னுடைய துவக்க எடுத்து என்னுடைய தோழன் வந்து பாவிப்பான், அதுல இருந்து துப்பாக்கிகள் சரி முன்னோக்கு பாவம். இப்ப நினைக்கிறீங்களே மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில ஒருத்தன் நான் இருந்தா நான் செத்தா பிறகு அவன் அடுத்த நாள் வந்து முளைக்க மாட்டான். எத்தனை மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி படியில் அடிச்சு கொண்டு தெரியுமா அண்ணா, இப்பதானே மெடிசன் படிக்கிறேன் அர்த்தம் விளங்குது, இப்பதானே ஒரு டாக்டரா வரணும்னு ஆசைப்படுறோம்.
ஜனாதிபதி.
நடக்கிற நடக்கட்டும் அண்ணா, உதுக்கெல்லாம் பயமாண்டா எங்கண்ட படியெல்லாம் அப்ப அந்த நேரம் சும்மா வெளுத்து இருப்பாங்க, எல்லா பக்கத்தான லோட் பண்ணி போட்டு சும்மா இருங்கண்ணா. எல்லா පස්සේ උමාචන්ද්‍ර ප්‍රකාශ එක ලොකුවට අරගෙන ඒකේ එයා පෝස්ට් එකක් දාන්න පටන් ගත්තා. අර්ජුනාටයි උපසිරි ලීඩර්ටයි කිසි සම්බන්ධයක් නැහැ. එයා නිකන් නිකම්ම ඇවිල්ලා ඉන්නේ කියලා. ඔව් එතකොට එයා එයායි මමයි ඉල්ලන්නේ එක එක ප්ලේස් එක. ரைட், தமிழாக்கம் தமிழாக்கம் வேற தமிழாக்கம் அங்கே ஓடி திரிவாங்க. ரைட், இப்ப இவர் வந்து உபசிரி லீடர்கிட்ட சொல்றேன், நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கதை கோணமெண்டு. அப்ப சரியான பிஸியில இருக்குன்னு சொல்லுங்க டாக்டர் டப்பான்னு சொல்றார். அப்ப நான் வந்து ட்ரிங்கோல இருந்து கொழும்பு போய் கொண்டிருக்கேன், திருப்பி யாழ்ப்பாணம்னு சொல்லி போட்டு கொழும்பு போய் கொண்டிருக்கேன். என்ன செய்யற, போய் சொல்லத்தானே வேணும் நல்ல விஷயங்களுக்காக. அண்ணா கோ don't stop பண்றீங்க போடுறா. தமிழ் விளங்காதவன் என்ன செய்யறது, இந்த சிங்களம் விளங்காதவன் அடிவேட்ட புறை சரிதானே. அப்ப நான் சொல்றேன் இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் காய்க்கணும் சார், நான் மரியாதை தங்க தான். ஒரு டாக்டரா இருந்தாலும் என்னென்றாலுமே ஒரு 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 பெரிய ஒரு பார்ட்டியின் செக்ரட்டரி சத்யநாயக சார், நான் திருப்பியும் பார்லிமெண்ட்ல சந்திப்போம். இப்ப நீங்க கேட்பீங்களே ஏன் அதை போட்டு நீங்க வந்து மக்கள் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் வந்து அவருடைய கட்சிக்கு வர மாட்டேன், பட் ஓப்பன் சப்போர்ட் வந்து தருவேன் அவர் ஜனாதிபதி ஆகிறதுக்கு. அப்போதுதான் நாங்கள் எப்பாவது ஒரு நாளைக்கு எங்கண்ட பலத்தோட போய் ஒரு இருபது எம்பியோட நிக்கல நாங்கள் ஒரு பேரை ஒன்றை பேசி எங்களோட தமிழ் மக்களுக்கு வந்து நான் அந்த கடிதத்திலே மடிச்சிருக்கிறேன். நாங்கள் இனி எதிர்கட்சியில போய் உட்கார்றது பிரயோசனம் இல்லை, ஆளுங்கட்சியில போய் உட்காரணும், ரெண்டு மூணு கேபினெட் எடுக்கணும், அப்படி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கதைச்சிருக்கிறேன். ஸோ அவர்கிட்ட சொல்றேன், நான் அவர்கிட்ட நான் ஏற்கனவே ராதா ராதாகிருஷ்ணன் சார் உண்மையாக ஒரு நல்ல மனுஷன், அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன் சார், நான் அப்படி அவருடைய கட்சிக்கு வர மாட்டேன், பட் ஓப்பன் சப்போர்ட் ஒன்று தரேன், நான் சப்போர்ட் பண்ணாலும் எங்களோட சாம சப்போர்ட் பண்ணுமான்னு சொல்லி.
ஆஹ் அதை நான் இவர் திசாத்த நாயக சொல்றேன், நான் ஓப்பனா அப்படித்தானே காய்ச்சி நான் சார்.
ඔව් ඔව්
සර්ටත් මම ඒක කියලා තියෙනවා, මං ඒ පක්ෂෙට එන්නේ නැහැ කියලා.
ඔව්.
හැබැයි අර දැන් ඔබ මෙයා කවුද අපේ උමාචන්ද්‍ර ප්‍රකාශ ඒක ලොකුවට අරගෙන இந்த நேரம் கோல் அடிப்பதுக்கு எப்படித்தான் முடிகிறது தெரியாது. சரி. මම නිකන් බොරුවට මගේ ෆේම් එකට සර්ට ඇවිල්ලා ඉන්නවා කියලා කියලා තියෙනවා.
යා යා ඔයා පෝස්ට් එකක් දාලාද?
ඔව්. ரைட், அப்ப நான் சொல்றேன் சார், உங்களோட உமாச்சந்திர பிரகாஷ்ன்ற வந்து வெளியால மீடியாவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறா, எனக்கும் ஒப்போசிட் லீடருக்கும் ஒரு சம்மதம் இல்லை. ஆஹ் நான் வந்து என்னுடைய என்னுடைய ஃபேமை கூட்டுறதுக்கு, அதாவது என்னண்டு என்னுடைய புகழை கூட்டுவதற்கு தான். ஆஹ், ஆஹ், இது வந்து யார் என்றால் சுமந்திரனும் ஆஹ், மைந்தன் சிவாவும் உமா உமாச்சந்திர பிரகாஷும் சேர்ந்து எழுதின ஸ்கிரிப்ட். அதாவது நான் அங்க போகவே இல்லை, ஆஹ், அவர் வர சொல்லவே இல்லை, நானா போய் பின்னால் நிக்கிறேன். நீங்களும் உங்களோட செம்புகளும் வெயிட். ආලා මීඩියා වලට දීලා ඔක්කොම කරලා තියෙනවා. அப்ப நான் சொல்றேன், இது மீடியாக்களுக்கு கொடுத்து வெளியில கொடுத்து என்ன நோண்டி ஆகி கொண்டிருக்கணும் சொல்றேன். அதாவது வந்து பீப்புள் மக்கள் கட்சி நினைக்கிறேன். அதுண்ட தமிழ்ல சொல்றேன்னு சொன்னால் மக்கள் ஏதோ அஹ், தமிழ் தெரியாது, ரைட், பொதுஜன பலவேகய தமிழ் தெரியாது, இவன் அதுக்கு ஒரு யூடியூப் படிப்பாங்க, ஐயோ சரி அதுக்கு நான் வர மாட்டேன்னு அவர்கிட்ட சொல்றேன் நான்.
ඔව් මම දන්නේ මේ මිනිස්සුන්ට තේරෙන්නේ.
ඔව් එතකොට සර් මට විත්ඩ්‍රෝ වෙන්න වෙනවා. එතකොට එතකොට මට විත්ඩ්‍රෝ කරන්න වෙනවා அப்படின்னா நான் வித்ட்ரோ பண்ணி போயிடுவேன் இந்த வே- இந்த வேலையில இருந்தேன்னு சொல்றேன் நான். ஆஹ் මට බයිනවා ඔයා මොකටද අතන ගියේ සල්ලි හම්බෙන්නද කියලා. මං
එතකොට මිනිස්සු මට බයිනවා මො- මොකටද අතනට ගියේ කියලා. அதாவது வந்து சனம் எனக்கு பேசும், அவர்கிட்ட காசு வேண்டது தான் போனியோண்டு.
ආව ඔපොසිට් ලීඩර්ට දෙක දුන්නා අත්සන් කරලා දෙන්න කියලා සත පනහක්වත් මං ගත්තේ නැහැ කියලා අත්සන් කරලා දෙන්න කියලා. ඒකත් මං ඔපොසිට් ලීඩර්ට දුන්නා ඒ ලෙටර් එක.
හා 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 හා. ඒ රයිට් රයිට් රයිට්. කොහෙද ඊයේද ඔයා දුන්නේ ඒක?
ඔව්. ඔව් සර් ඊයේ දවල්ට දුන්නා. හැබැයි ඒක ඒ ලෙටර් එක මට අනිවාර්යෙන් ඕනේ සර්. සර් දන්නවනේ මං සත පහක්වත් ගත්තද නැද්ද කියලා.
නෑ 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 එහෙම එහෙම එකක් නෑ අපිට කතා බහ කරා.
සර් ඒක මම අත්සන් කර අත්සන් කරලා මං ඒක එළියට දාන්න ඕනේ. මම ආවේ හිත මගේ හිතව හිතට මේ කැමති කියලා. හැබැයි උමාචන්ද්‍ර ප්‍රකාශයේම අනිත් කට්ටියට කියලා තියෙනවා මොකක් ඩීල් එකක් ඇති අරවා මේවා කියලා.
ඔව් ඔව් ඔව්.
එහෙම ඩීල් එකක් ඔව් සර් අනේ සර් මම එහෙම
මොන බොරුවද?
මොන බොරුවතන්ද அங்கதான் தித்த திசத்த நாயக உயர்ந்து நிற்கிறார். என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. என்னென்றால் உமாச்சந்திர பிரகாஷ் மாதிரி ஆக்களை உங்களோட கட்சியில வச்சுக்கொண்டு ஒ- அஞ்சூறு ஓட்ஸும் வராது. அஹ் இதை விளங்காட்டி நான் திருப்பி யாராவது தமிழாக்கம் செய்து போடும் கோயிலும் என்றால் ஆஹ் இது நான் செத்தாலும் நான் விட்டு அஞ்சு சதம் காசும் வேண்டும் ஒன்றும் இல்லை. என் மனதுக்கு நான் பட்டது இருக்கிற மூணு ஜனாதிபதியில இவர் ஒரு நல்ல ஜனாதிபதி என்று அதில் சப்போர்ட் பண்ண தான் போனேன். பட் அதுவும் எனக்கு ஒரு சின்ன டார்கெட் ஒன்று இருந்தது, எலிமினேட் பண்ணணும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருந்தது, சிக்ஸ்டி ஃபோர்ட்டி ஆகி செவன்டி தேர்ட்டி ஆகி முஸ்லிம்ஸ் வந்து அதுக்கு வெளியேட்டி தந்திருக்கோம்.
මම දන්නවා මම දන්නවා. ඔව් එහෙම මොකක්වත් අපිට කවදාකවත් කතා කරලා නැහැ.
අනේ සර් මං කැමති වෙලා අපේ ඩයස්පෝරා කියපු ඉඳ ආවේ අපේ ரைட், டயஸ்போரான்றது எங்களுடைய பே- நான் வந்து அஹ், வாக்கெடுப்பு எடுத்த அதுல ஜிஎல் தர்சனம் மற்றது எங்கண்ட யாரு அஹ், தமிழ் படியனும் வாக்கெடுத்திருந்தது.
ඔව්.
அதுல சி- சிவனடியானும் அதுல வாக்குல வந்து எழுபது விதமானாக்கள் அங்கேயும் போய் கதைக்க சொல்லியிருந்தவன். அதுக்கு நான் அஹ், அங்க போய் கதைச்சேன். நான் கொஞ்சம் அவங்களை இழுத்து விடுறேன், ஏனென்றால் அதுல கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வருது, அதுல இழுத்து விடணும் அங்கால. ஓகே,
හරි මම ඉන්ෆෝම් කරා.
போட் එකක් තිබ්බා. දැන් ආයේ උමාචන්ද්‍ර ප්‍රකාශ ඔක්කොම අඩ කරගන්නවා.
අයියෝ හරි ප්‍රවේශමෙන් වැඩ කරන්න ඕන මොකද අපේ ටාගට් එක රජෙක් නේ.
අනේ සර් අර ජැෆ්නා වල කැම්පේන්ස් ඔක්කොම දාලා තියෙන මුස්ලිම් ඒරියා එක නේ සර්. පළවෙනිම යන්න ඕනේ ජැෆ්නා ටෙම්පල් එකට නේ සර්.
ඇත්තද?
ජැෆ්නා අපේ නල්ලූර් නේ.
ඔව් එහෙම නෙවෙයි තියෙන්නේ මම දන්නා. ආ එහෙම ප්‍රෝග්‍රෑම් එක නැහැ.
අර ඔව්
ඔය මේ උදේ රාජා ගැන කතා කරා. ඔය ගැන කතා කරා. ඔයා ගැන කතා කරා.
ඔව් සර් ඒ අනේ සර්ට දෙන්නකෝ.
මම පොඩ්ඩක් ලීඩර් ඔයාගේ මැසේජ් එක දෙන්න.
අර පළවෙනිම යන්න ඕනේ ජැෆ්නා ටෙම්පල් එකට සර්.
ඔව්.
ඊට පස්සේ නාග විහාරය යන්න ඕනේ.
හරි හරි හරි.
තුන්වෙනි එක තමයි මුස්ලිම් ඒරියා එකට යන්න ඕනේ.
ඔව්
සියයට දහයයි නේ සර් ජැෆ්නා මුස්ලිම් ඉන්නේ.
ඔව්.
එතනට සර් දැන් අඩුම ගාන කෙලින්ම නාග විහාරයට යන්න කියන්න සර්ට.
ඔව් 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 මම මම කරුණා කරනවා.
එතකොට ගිහින් අනේ චුට්ටක් කතා කරන්නකෝ සර්.
ඔව්. හරි හරි. ඕකේ ඕකේ.
හරි හරි.
அதுதான் நான், அதுதான் ராமநாதன் அர்ச்சுனா, தமிழனுக்கு பிறந்தவன். நான் திரும்ப சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்டா போனா நல்லூர் கோவிலுக்கு போங்கோ. அப்ப நான் விட்ரோ பண்றேன் டிசைட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்டா போனா நல்லூர் கோவிலுக்கு போங்கோ, உங்களுக்கு வந்து மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அது பிறகு நாகவிகாரைக்கு போங்கோ, அதுக்கு பிறகு வேணுமென்றால் பொம்மை வெளியில உள்ள பள்ளிக்கு போகலாம் என்று. இப்படித்தான் நாங்கள் உண்மையான இதயத்தோட அந்த மேடையிலே மாறினோம். நீங்கள் அஹ், முஸ்லிம் அஹ், சகோதர ஒரு ஒன்று கொஞ்சம் எம்பிமார் வந்து என்னை என்னையும் முஸ்லிம்களையும் பிரித்து மறுபடியும் என்னையும் சஜித் ஐயாவையும் பிரித்து அவரை ஜனாதிபதி ஆக்காமல் விட்டதுக்குரிய மிக பெரும் புகழும் இதுவும் முஸ்லிம் சகோதரர்களே சாரும்.
ஆ, உறவுகளே, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தற்பொழுது இந்த நேரலையில் இருக்கிறார்.
எப்படி வசதி? மீண்டும் சந்தி அடுத்த ரெக்கார்டோட.
அடிபாட்டு போனா தலைவர் எதிரி எத்தனை வந்து பார்த்து கொண்டா இருந்தவர். என்னக்கா நீங்கள் வந்த அம்புட்ட கும்பிட்ட எல்லாத்துக்கும் அடிதானே.
<laughs> இல்ல, அவங்க உங்களை தீண்டுறாங்க தீண்டுறாங்க உங்களுக்கு.
இல்ல இல்ல அது ஒன்று இல்ல இல்ல உதவு இந்த இந்த பிளான் கொஞ்சம் ஷார்ட்டா முடிஞ்சுது. அதான் இது கொஞ்சம் லாங் டேர்ம் பிளான்.
ஆ.
இது நான் அடுத்தடுத்த கிழமை தான் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு வலிக்கிட்டேன் நான். அது அதுக்கு இடையில வந்து இவன் மைந்தன் சிவா ஒரு பேட்டி ஒன்று இருக்கு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அல்லது எண்பத்தி ஏழு நேரங்கள்ல தலைவரை கொண்டே வச்சு இந்தியாவுல வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்மி கமாண்டர் கதைச்சிட்டு இருப்பான். அப்ப சொல்லுவார், உங்களுக்கு வந்து ஒரு அழகான குடும்பம் இருக்கு, ரெண்டு அழகான பிள்ளைகள் இருக்கிறார்கள், நீங்கள் அவர்களோட சந்தோஷமா வாழ வேணும் என்ற தலைவர் சொன்ன பதில், மக்கள் சேவை என்று வந்தா பிறகு குடும்பமோ இதை பற்றி ஜோசிக்கிற நிலைமையில நான் இல்லை என்று அதே தான் உங்களுக்கு சொல்லுவார்.
அதே சிங்கள அரசுக்கு ஒவ்வொரு தமிழனும் அடிமைகள் தான். நம்ம எவ்வளவுதான் தலைவரை தூக்கி தலைவர் தலைவருடைய இடத்துக்கு யாராலையும் போக இயலாது.